Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 70வது பிறந்த நாள் இன்று. அதிமுகவினர் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் அதனை கொண்டாடி வருகின்றனர். சென்னை தியாகராய நகரில் எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் சுனில் ஏற்பாட்டில் 7 விவசாயிகளுக்கு கன்று குட்டியுடன் கூடிய கறவை பசுமாடுகள் வழங்கப்பட்டன. பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை கேக் வெட்டி அவர்கள் கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் சுனில் செய்தியாளர்களிடையே பேசினார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கிராமத்திலும் திருவிழாவாக அஇஅதிமுக ஒரு ஒரு தொண்டனோட திருவிழாவாக தான் இன்றைக்கி வந்து எடப்பாடியார் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. கண்டிப்பாக எல்லா தொண்டர்களும் உணர்வு பூர்வமாக வேலை செஞ்சு வர சட்டமன்ற தேர்தலில் 180 தொகுதிக்கு மேலாக ஜெயிச்சு அவருக்கு காணிக்கையாக கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிறோம். மீண்டும் ஒரு வாட்டி பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. நீங்கள் எப்போவுமே ஆரோக்கியமாக பலமாக இருக்கணும். எங்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் நீங்கள் தான். நன்றி, வணக்கம்.
சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே சிறந்த செவிலியர்களுக்கு ஆண்டுதோறும் ஊக்கம் கொடுக்கும் வகையில் விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்பது நிறைவேற்றப்பட்டதாகவும் 19 செவிலியர்களுக்கு அரசு விருதுகளை வழங்கும் பணிக்கான தேர்வுகள் நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய சகோதரர்களுக்கு தமிழக அரசு சார்பில் செவிலியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். வெஸ்ட் நைல் வைரஸ் தொடர்பாக பொது சுகாதாரத்துறை நேற்று அறிக்கை வெளியிட்டிருப்பதாகவும் கூறினார். எல்லாவற்றிற்கும் கொசுதான் காரணம். கொசுவில் இருந்து பரவும் இந்த நோயில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக வீடுகளை ஒட்டி இருக்கக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்த வேண்டும், வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். கேரளாவில் இருந்து 13 வழித்தடங்கள் வாயிலாக தமிழகம் வருபவர்களை எல்லையில் கண்காணிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
கொண்டார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு செவிலியர்களின் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இது 90% மேலான கோரிக்கைகள் முழுமை பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு 1412 ஒப்பந்த செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒப்பந்த செவிலியர்களாக இருந்தவர்களுக்கு 14,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. அது 18,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. அதோடு மட்டுமல்லாது ஒப்பந்த செவிலியர்களாக எம்ஆர்பியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பல ஆண்டு காலமாக நிரந்தரம் செய்யப்படாமல் இருந்தனர். அந்த வகையில் இன்றைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு 1912 எம்ஆர்பி ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு பெண் சுகாதார தன்னார்வலர்கள் 10,969 பேர் நியமிக்கப்பட்டார்கள். நியமிக்கப்பட்ட நாளிலிருந்து பார்ட் டைம், அதாவது பகுதி நேர பணியாளர்கள் என்கின்ற வகையில் அந்த மக்களை தேடி மருத்துவத்தில் நியமிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு படிப்படியாக இன்றைக்கு சம்பளம், அதாவது அவர்களுடைய ஊக்கத்தொகை, சம்பளம் என்று சொல்வதை காட்டிலும் ஊக்கத்தொகை உயர்த்தப்பட்டு 5,500 ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில்
யாஷிகா ஆனந்த் நடித்துள்ள படிக்காத பக்கங்கள் திரைப்படம் வருகிற 17ஆம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளதாக படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சென்னை வடபழனியில் எஸ் மூவி பார்க்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் திரைப்படத்தின் இயக்குநர் செல்வம் மாதப்பன், தயாரிப்பாளர் முத்துக்குமார், நடிகர் ஆதவ் பாலாஜி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களிடையே பேசினர். சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்கள் குறித்தும் அதிலிருந்து பெண்கள் எவ்வாறு மீண்டு வர வேண்டும் என்பது குறித்தும் படிக்காத பக்கங்கள் திரைப்படம் மைய கருத்தாக உள்ளது என்று அப்போது அவர்கள் தெரிவித்தனர். இத்திரைப்படத்தை அனைவரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டும். பல்வேறு இடையூறுகளுக்கு இடையே இத்திரைப்படம் தாங்கள் எடுத்திருப்பதாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இத்திரைப்படம் எடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மாதப்பன்கிற ஒரு அழகாக நம்ம இயக்குனர் அற்புதமாக படத்தை வடிவமைச்சிருக்கிறாரு. இதுக்கு இந்த ட்ரெண்டிங்க்கு எப்படி ஒரு அற்புதமான வில்லன் தேவையோ அந்த அற்புதமான வில்லனா ஆதவ பாலாஜி நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஆதவ பாலாஜிங்கிறத விட ஒரு ஆதங்க பாலாஜின்னு இப்போ புனைப்பெயர் புதுசாக உருவாகிருக்கு இவருக்கு. ஏன்னா நீங்கள் போய் பார்ப்பீங்க என்ன காரணங்கிறது. இந்த படம் ஏற்காடு, கும்பகோணம், பெங்களூர் இப்படி பல ஊர்களில் இந்த படத்தை நாங்கள் எடுத்துருக்கிறோம். இந்த படம் என்பது முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வான படம். இது நிறைய பெண்கள் வந்து உள்ளத்தில் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்ச விஷயத்தை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி சொல்ற மனக்குமரல்களை இந்த படமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். நாங்கள் எடுத்திருக்காங்கும் போது உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை எப்படினாலும் ஜெயிக்க வச்சிருவீங்கன்னு சொல்லி, ஏன்னா நான் உங்களுக்காக நாங்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கிறோம். நீங்கள் இந்த படத்தை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், வேறு யார் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது?